நிஷா அண்ணி, குஷிக்கு பால் ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
கொண்டு வரேன்.
இங்க பாரு குஷி, நான் தான் உன்னோட அக்கா ஸ்வீட்டி கஷ்யப். நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும், சரியா? இல்லனா நான் உன்னை ரொம்ப அடிப்பேன் சொல்லிட்டேன்.
ஹலோ அக்கா மேடம், நீங்க அடிப்பீங்களா?
நிச்சயமா அடிப்பேன், ஏன்னா நான் பெரியவல்ல. குஷி, அதே நேரத்துல நான் உனக்கு சாக்லேட்ஸ் கூட கொடுப்பேன். நீ சீக்கிரம் பெரிய விளையாடு, அப்புறம் நம்ம சேர்ந்து விளையாடலாம், சரியா?
ஸ்வீட்டி, நீ உன்னோட ஹோம்வொர்க்க கூட குஷி கிட்டே கொடுத்து செய்ய சொல்லு, சரியா?
இல்ல, நான் குஷிக்கு சொல்லி கொடுப்பேன், நீங்க எனக்கு சொல்லி கொடுப்பீங்கல்ல அந்த மாதிரி.
சரி சரி ஸ்வீட்டி மேடம், இப்போ குஷிக்காக ஒரு சாங் பாடு. Come on.
Song இல்ல, நான் வேணா ஒரு ரைம்ஸ் பாடுறேன்.
Okay.
Johnny Johnny yes papa, eating sugar no papa, telling lies no papa, open your mouth.
Open your mouth. Ha ha ha. OMG, sneeze பண்ணால? இஷிகா, குஷி இப்ப ஸ்னீஸ் பண்ணாலே காதுல விழுந்ததா பாத்தியா?
இல்லையே. ஹா, தும்பினா.
இப்ப மறுபடியும் ஸ்னீஸ் பண்ணால?
ஆ,
நிஷாக்கா, நிஷாக்கா, ரஜினி அக்கா, அம்மா, பெரியம்மா, சீக்கிரம் எல்லாரும் வாங்க. குஷி is sneezing. தல தல தல.
என்னாச்சு Suhana?
அது ஒண்ணும் இல்ல அண்ணி, குஷிக்கு லேசா தும்பல் வந்தது, அவ்வளவுதான்.
ஓ,
லேசா தும்மல் வந்ததா? இஷிகா, உனக்கு குஷி மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா? அப்படியே மொத்தமா ஷேக் ஆயிட்டா நிஷாக்கா.
தும்மல் வந்தா மொத்த பாடியும் ஷேக் ஆகும்ல சின்ன சித்தி.
I know that. ஆனா குஷி இப்போ ரொம்ப சின்ன குழந்தை. நிஷாக்கா, குஷிக்கு இப்போ உடம்பு சரியில்லை. I'm telling you.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல Suhana, கிளைமேட் மாறுது இல்லையா, ஒருவேளை அவளுக்கு குளிர் எடுத்திருக்கோ, அதான் தும்மி இருக்கா.
குளிரா? குளிர்னா கோல்டு தானே?
ஆ,
இஷிகா, சீக்கிரம் குஷியோட வார்ம் க்ளோத்ஸ்லாம் எடுத்துட்டு வா. எதுக்கு சிரிக்கிற? போய் எடுத்துட்டு வா.
இந்தாங்க.
என்ன நிஷாக்கா பாக்குறீங்க? இவளுக்கு போட்டு விடுங்க.
என்ன Suhana?
நிஷாக்கா சீக்கிரமா போட்டு விடுங்க.
சரி.
என்ன இது? எதுக்கு குஷிக்கு போய் இவ்ளோ ட்ரெஸ் போட்டு விடுறீங்க?
நிஷா, அட நீ எங்க இருக்க? ஆமா, இங்க என்ன நடக்குது?
அம்மா, இப்ப குஷிக்கு தும்மல் வந்தது.
அவளுக்கு குளிர்துன்னு நினைக்கிறேன்க்கா, அதான் ஸ்வெட்டர்லாம் போட்டு விட்டுருக்கோம்.
யார் ரஜினி அக்கா? பாருங்க, உடம்பு சரியில்லை போல இருக்கு. I think we must call the doctor. Ishika, ஒரு வேலை பண்ணு, என் ரூம்ல செல்போன் இருக்கு, சீக்கிரமா ஓடி போய் அதை எடுத்துட்டு வா. ஓடு ஓடு.
ஒரு நிமிஷம், நான் பாக்குறேன். அதெல்லாம் இவளுக்கு ஒண்ணும் இல்ல, டாக்டர் கூப்பிட வேண்டிய அவசியமே இல்ல.
இல்லக்கா, அது
குஷிக்கு தும்மல் வந்துச்சு.
குஷிக்கு தும்மல் வந்துச்சு.
அதுக்காக? ஆமா, குழந்தைக்கு ஏன் இவ்ளோ துணியெல்லாம் போட்டு விட்டுருக்கீங்க?
ஏன்னா குஷிக்கு குளிரும் இல்லையா?
ஏன்னா குஷிக்கு குளிரும் இல்லையா?
அட கடவுளே, யார் இவ்ளோ துணியெல்லாம் போட்டு விட்டது? முதல்ல எல்லா துணியும் கழட்டுங்க.
ஐயோ ரஜினி அக்கா, பேபிக்கு குளிரும் இல்ல?
கொஞ்சம் சும்மா இருக்கியா? இவ்ளோ துணியை போட்டுவிட்டா சூடு தாங்காம உண்மையிலே ஜுரம் வந்துரும். அப்புறம் இவன் நிலைமைய பாரு, மூச்சு கூட சரியா விட முடியல. வெறும் ஒரே ஒரு தும்பல் தானே வந்துச்சு நிஷா, ஏன் நமக்கு இந்த மாதிரி தும்பலே வராதா சொல்லு?
இல்லக்கா, அது வந்து குழந்தை.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைய ஒரு வழி பண்ணிடுவீங்க போல இருக்கு. சின்ன குழந்தைக்கு இத்தனை ட்ரெஸ் யாராவது போட்டு விடுவாங்களா?